பாரா அம்முனிக்கு தெனாவட்ட ஒரே அதிகாரம் பறக்குது. பிக் பாஸ் வீடே தான் வீடு மாதிரி, எல்லாம் டேடி கொடுக்குற இடங்க பொண்ணுக்கு. அப்படி என்ன பண்ணுதுன்னு கேட்டுறாதீங்க, அது பண்றது பூரா ஆப்பறையா தான் இருக்கு. இது ஒரு ஓரத்துல இருக்கட்டும், நம்ம மெயின் மேட்ருக்கு வருவோம். காலையில எழுந்ததும் ஒரு வேக்கப் சாங்க்கு ஆட்டத்தை போட்டாங்க. ஆட்டத்தை போட்ட உடனேயே ஒரு சின்ன விஷயத்தை பேசி அதை பெருசா ஊதி விட்டாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வேலை பார்க்குறவங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அதே மாதிரி அடுத்தவங்க அவங்களுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கான்னு அவங்களே குரு குரு குருன்னு பார்த்துட்டு இருக்காதீங்க. ஏதாவது சின்ன விஷயம்னா கேப்டனா நான் இருக்கேன், என்னட்ட வந்து கேளுங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சவங்களோ ஃப்ரெண்டோ ஒருத்தவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தா அதை நோண்டி நொங்கெடுத்து பார்க்காம அதை கேஷுவலா விடுங்க அப்படின்னு தீபக் தன்னுடைய கேப் கேப்டன்சியில எதையோ சொல்ல வந்தா அப்படி. ஆனா என்னைக்கு நல்லதை வீட்டுக்குள்ள எடுத்துக்கிட்டாங்க, அதே மாதிரி சப்பையா முடிஞ்சு போச்சு. அப்படியே கட் பண்ணி வெளியில வந்தா மஞ்சரியும் சௌந்தர்யாவும் தனியா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, என்ன நீ பொய் சொன்ன அப்படின்னு சொன்னில, அதுக்கு தான் முத்து அங்க எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசினான். என்ன அப்படின்னா, நான் பொய் சொன்னேன் அப்படின்னு ஒரு இடத்துல என்னை பத்தி நீ தப்பா பேசுற அப்படின்னா எதுக்காக நான் பொய் சொன்னேன் அப்படின்ற ஆர்குமெண்ட்டை சௌந்தர்யிட்ட வைக்கிறாங்க. நீங்க மாத்தி மாத்தி பேசுறீங்க, ஒரு தடவை சொன்னதை மறு தடவை நீங்க சொல்றதில்ல, அப்ப அது பொய் தான், பொய்யில தானே போய் சேரும், அதைத்தான் நான் பொய்ன்னு சொன்னேன். சௌந்தர்யா எவ்வளவு சொன்னாலும் அவங்க அப்படி ஒரு இல்லைன்னு அவங்க சொல்ல வைக்கணுன்றதுக்காக அவங்களோட வாய்ஜாலத்தை சௌந்தர்யாட்ட காட்டின மாதிரி தெரிஞ்சது. அது கொஞ்சம் ஒஸ்டாவும் இருந்துச்சு. ஆனாலும் மஞ்சரிக்கு ஆத்திரம் தாங்கல. வெளியில எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஒவ்வொருத்தவங்கள்டையா நான் எங்க போய் பேசுறேன் அப்படின்ற பஞ்சாயத்தை தொடர்ந்து வச்சிட்டு இருந்தாங்க. ஆக மொத்தத்துல அவங்க எங்கேயுமே நல்ல பேர் மட்டும்தான் எடுக்கணும் அப்படின்னா அவங்க கரெக்டா நல்லவங்களா நடந்துக்கணும். ஸ்ட்ராட்டஜின்னு ஒரு பேரை வச்சுக்கிட்டு அவங்களும் ஒரு கேவலமான கேமை விளையாடத்தானே செய்யறாங்க. அப்போ அந்த பேர் வரத்தானே செய்யும். அதை ஏத்துக்க மனசு இல்லைன்னா நடந்துக்கிறது கரெக்டா கரெக்டா நடந்துக்கணுமா இல்லையா? அப்படியே இந்த பக்கம் கொஞ்சம் கட் பண்ணி அடுத்த செக்மெண்ட் வந்தா எல்லாம் சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்காங்க. உட்காந்துருக்க இடத்துல தீபக் பேசும்போது சாஞ்சனா ஒரு மாதிரி நக்கலா சிரிக்கிறாங்க. நக்கலா இந்த மாதிரி சிரிக்காத அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போதே அங்க பிக் பாஸ் சாஞ்சனா மைக்க ஒழுங்கா போடுங்க அப்படின்னதும் இன்னும் நக்கலா சிரிச்சாங்க. அது யாரை பார்த்து? நம்ம தீபக்கை பார்த்து. போன வீக் சௌந்தர்யாவை ரோஸ் பண்றன்ற பேர்ல மகா மட்டமா நடந்துகிட்ட சாஞ்சனாவை பத்தி ஒரு வார்த்தை கூட விஜய் சேதுபதி அண்ணா கேட்காதது இன்னும் சாஞ்சனாக்கு பிளஸ்ஸா தான் போகுது. ஒவ்வொரு தடவையும் சாஞ்சனா பண்ண தப்ப தட்டி கொடுத்து கை கொடுத்து தூக்கி விட்ட மாதிரியே அது பிஹேவ் பண்ணுது. பத்தாதுக்கு டேடி டேடின்னு வேற சொல்லிட்டு தெரியுதா, அதனால வேற ஹெட் வெயிட் ஜாஸ்தியா இருக்குமோ என்னமோ தெரியல. இப்போ சாஞ்சனாவோட பிஹேவியர் எல்லாமே இப்படிதான் எல்லாரையும் மதிக்காம மரியாதை இல்லாம ரொம்ப கேவலமாவே நடந்துக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் இந்த விசப்பூச்சிக்கு டேடி கொடுக்குற இடம் தானே நல்லா பச்சையா தெரியுது. இனிமே நீங்களா என்ன ஒன்றும் பண்ண முடியாதுன்ற லெவலுக்கு சகட்டு மேனிக்கு சரிக்கு சமமா இப்ப ரொம்ப ஒர்ஸ்டாவே நடந்துக்கிறா சாஞ்சனா. தன்னோட கேப்டன்சில இருக்கிறதுனால ரொம்ப பவ்யமா அமைதியா சாஞ்சனா உன்னை நான் சிரிக்கவே வேணாம்னு சொல்லலமா, உன் முடிப்பட்டு இந்த மைக்ல பட்டு அதுக்காக பிக் பாஸ் பேசி இப்போ ஒருத்தவங்க அதுக்காக பனிஷ்மெண்ட் பண்ணணும், அதனால கேர்ஃபுல்லா இருமான்னு தான் நான் சொல்றேன். என்ன சிரிக்கவே வேணாம்னு சொல்றீங்களானே வம்படியா இந்த நாக்கு பூச்சி தேவையில்லாத சண்டையை வளர்க்க பார்த்துச்சு. அதுவும் யார்கிட்ட? பிக் பாஸ் சொல்ற அளவுக்கு நடந்துக்கிறமா, அப்படி நடந்துக்காத, இப்படி நக்கலா சிரிக்காத அப்படின்னு சொன்னதை என்ன சிரிக்கவே வேணாம்னு சொல்றியா? அப்ப என்ன சிரிக்கவே வேணாம்னு சொல்றீங்களா? நான் சிரிக்கவே கூடாதா? அது யார்கிட்ட? தீபக் கிட்ட. அது சும்மா விடுவாரா? அவர் கரெக்டா அதோட வாயை அடைச்சிட்டு அவர் வேலையை அவர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா அந்த நாக்குப்பூச்சி சும்மா இருக்குமா? அதை தொடர்ந்து எல்லார்கிட்டையும் பஞ்சாயத்து வச்சுட்டு இருந்துச்சு. ஆனா அவங்க இருந்த விசையில இதை யாரும் கண்டுக்கலன்னு தான் சொல்லலாம். இந்த விஷப்பூச்சி பண்ற வேலை சரிதானான்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
இரு, வீக்கெண்ட்ல என் டாடி கிட்ட சொல்லி உன்னை என்ன பண்ற பாரு. என் வெயிட் தெரியாம பேசிட்ட, வீக்கெண்ட்ல உனக்கு தெரியும்.
இப்போ இந்த ரேஞ்சுக்கு.
எங்க போயிட்டு இருக்கு சாஞ்சனாவோட அலப்பற. அப்படியே கட் பண்ணி பெட்ரூம்க்கு வந்தா இங்க ஒரு கும்லிங் கும்லிங் சீரியஸா ஒரு டிஸ்கஷன்ல போயிட்டு இருக்கு. என்னடா உள்ள ஒண்ணு நடந்துகிட்டே இருக்கு, ஆனா அர்த்தம் புரியலையேன்னு பார்த்தா தர்ஷிகா பவிக்குள்ள என்னமோ ஒரு பிரச்சனை ரொம்ப மும்முரமா போய்கிட்டு இருக்கு. கடைசியில அதை ஆராய்ச்சி என்ன ஏதுன்னு இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது விஷாலோட லவ் மேட்டர். விஷாலோட லவ் மேட்டர்ல விஷால் நான் தர்ஷிகாவை லவ்வே பண்ணலன்றதும், தர்ஷிகா விஷால் என்னை லவ் பண்றான், நானும் அவனை லவ் பண்றேன்னு அவங்க டிக்ளேர் பண்ணதும் என்னப்பா நடக்குது, கண்டென்ட் கண்டென்ட்ன்றீங்க, எல்லாமே நடிப்புன்றீங்க, கடைசியில உண்மையா அத்தனையும் அப்படின்ற லெவலுக்கு இந்த லவ் மேட்டர் ரொம்ப பெருசாவே வளர்ந்துட்டு இருக்கு. அன்ஷிதா கிட்ட அடிச்சு சத்தியம் பண்ணி நான் வந்து தர்ஷிகாவை லவ்வே பண்ணலைன்னு சொன்ன விஷாலு இந்த பக்கம் தர்ஷிகா கிட்ட லவ் பண்ற மாதிரியும் பேசுற மாதிரி அது கடைசியில உடஞ்சிட்டு அதனால தர்ஷிகா இப்ப எல்லாரையும் பழி வாங்குற படலத்துல இருந்துட்டு இருக்காங்க. என் காதலை கெடுத்த வரைக்கும் நான் சும்மா விட மாட்டேன்னு அவங்க சீரியல் வில்லியா இல்ல ரியல் வில்லியாவே பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க வீட்டுக்குள்ள. அந்த பிரச்சனை அங்க ரன் ஆயிட்டு இருக்கும்போதே இந்த பக்கம் வந்ததே டால் வார், இல்ல இல்ல டால் டாஸ்க். டால் டாஸ்க் ஏன் கொடுத்தாங்க, எதுக்கு கொடுத்தாங்க அதெல்லாம் தெரியல. ஆனா டாலை சேவ் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் பாஞ்சிக்கிட்டு ஒடியாந்து வந்து முட்டி மோதி சண்டை வளர்த்து அதை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன காரணத்துக்கு இந்த டாஸ்க்கை கொடுத்தாங்கன்னே தெரியாம ஆளாளுக்கு ரொம்ப சீரியஸாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருவேளை பிக் பாஸ் என்ன காரணத்துக்குன்னு சொன்னால் அதுக்கு மைல்டாக விளையாடுவாங்கன்னு அவங்க காரணமே சொல்லாமல் அடிச்சுக்க விட்டுட்டாரோ என்னமோ தெரியல, சிறப்பாகவே அடிச்சுக்கிட்டாங்க. மொதல் ரவுண்ட்லேயே ஃபால்ட் கேம் விளையாண்டு அது திரும்பவும் அழிச்சிட்டு எல்லாம் திரும்ப கோடு போடுன்ற லெவலுக்கு மறுபடி விளையாட வச்சாங்க. அதாவது ஒரு ரவுண்டை தப்பாக விளையாண்டுட்டாங்க. எப்படி அப்படின்னா தர்ஷிகாவோட பொம்மையை ரஞ்சித் கையில் மாற்றி அதை தப்பாக விளையாண்டுட்டாங்க. தன்னோட பொம்மை மொதல் ரவுண்ட்லேயே வெளியில் வந்துருச்சு, அதை பிளான் பண்ணி நம்மளை தோக்கடிச்சிட்டாங்க அப்படின்ற ஆத்திரமும் கோபமும் தர்ஷிகாவோட முகத்தில் பயங்கரமாக தெரிஞ்சிச்சு. முக்கியமாக விஷாலும் தனக்கும் உண்டான காதல் இதை இதில் தீர்த்துக்கணும் அப்படின்றதுல ரொம்ப தீவிரமாகவே இருந்தாங்க. அதுலேயும் தங்களோட காதலை பற்றி தப்பாக பேசுகிறவங்க, அதுக்கு எதிராக பேசுகிறவங்களெல்லாம் இதில் தான் பழி வாங்கணுன்றதுல அவங்க இன்னும் தீவிரமாக இருந்தாங்க. ஆனால் அவங்க மொத அவங்க பொம்மை முதல்ல எடுக்கிறதுனால இன்னும் கோவப்பட்டு பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. தன் தோல்வியை தன்னால் ஏற்றுக்க முடியல அப்படின்றது அதில் நல்லாவே தெரிஞ்சிச்சு. இன்னும் சொல்ல போனால் ஒரு முழு சந்திரமுகியை அந்த இடத்துல பார்க்க முடிஞ்சிச்சு.
வேணா தாயி, பயமா இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக ரஞ்சித் சார்ட்ட அந்த பால் வேற சேஞ்ச் ஆனதுல அதில் தர்ஷிகான்னு பேர் இருந்ததுனால வேற அது ஒரு பெரிய பிரச்சனையாக போச்சு. இந்த டாலை மாற்றினது ஜாக்லின். ஜாக்லின் தர்ஷிகாவை வெளியில் அனுப்புறதுக்காக ரஞ்சித் சார்ட்ட அதை மாற்றி விட்டது தான் இவ்வளோ பிரச்சனையும். உடனே பிக் பாஸ் இதெல்லாம் செல்ல செல்லாது, இந்த எல்லாத்தையும் அழி, எல்லா கோட்டையும் அழி, புதுசாக போடு அப்படின்ற ரேஞ்சுக்கு ஆட்டத்தை திரும்ப ஆட சொல்லிட்டாரு. அதில் தீபக்கோட பொம்மையை ஜாக்லின் எடுத்துட்டாங்க, மஞ்சரியோட பொம்மையை அன்ஷிதா எடுத்துட்டாங்க, ஜாக்லினோட பொம்மையை மஞ்சரி எடுத்துட்டாங்க. இப்போ மூணு பேருக்கு தான் கோல்டு வார். தீபக் அண்ணா இந்த ஆட்டத்துல விளையாண்டே ஆகணும் அப்படின்னு அன்ஷிதாவும், என் பொம்மை உள்ள போயே ஆகணும், இந்த கேம் எனக்கு ரொம்ப முக்கியம், நான் விளையாண்டே ஆகணும் அப்படின்னு ஜாக்லினும், என் பொம்மையை எடுத்து வச்சிட்டீங்க, என் பொம்மையை உள்ள வைங்கன்னு மஞ்சரியும் அவங்களுக்குள்ள மூணு பேருக்கும் சண்டை. எப்படியும் கொஞ்ச நேரத்துல கேமை முடிச்சு விட்டுருவாங்க, இந்த சண்டையெல்லாம் கொஞ்ச நேரத்துல நின்றுடும் அப்படின்னு பார்த்தா கொண்டுட்டு போனாங்க கொண்டுட்டு போனாங்க. விடிய காலையில நாலே முக்கால் வரைக்கும் இந்த டால் ஃபைட்டை கொண்டுட்டு போயிட்டாங்க. அந்த நாலே முக்கால் வரைக்கும் என்னதான் பண்ணாங்க அப்படின்றதுக்கு முன்னாடி பிக் பாஸ் ஒரு மணி நேர ஷோல போட்டாரு பாருங்க ஒரு இது, மூணு பதினஞ்சு அப்படின்னு ஒரு பொய்ய சொல்லிட்டாரு. அப்போ லைவா வர்றது பொய்யா இல்ல ஒரு மணி நேரத்துல பிக் பாஸ் சொல்றது பொய்யான்றது ஒரு குழப்பமே வந்துச்சு. இப்பெல்லாம் பிக் பாஸே பயங்கரமா ஸ்ட்ராட்டஜி பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா பாத்துக்கங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாரு, யாரும் இவங்க மூணு பேருக்கும் தண்ணி கொடுக்க கூடாது, சாப்பாடு கொடுக்க கூடாது, பாத்ரூம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எந்த காரணத்துக்காகவும் உள்ள போகக்கூடாதுன்னு கர்டன் வரைக்கும் ஆஃப் பண்ணி பார்த்துட்டாரு.
ஆக இப்ப
அவனோட யாரும் அண்ணன் தண்ணி புழங்க கூடாது. அப்படி மீறி புழங்குடா அவங்களையும் தள்ளி வைக்கிற.
என்ன ஆனாலும் சரி, இங்கேயே நான் ஒண்ணுக்கு போனாலும் சரி, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, எனக்கு மஞ்சரி உள்ள போகக்கூடாது, ஆனா தீபக் அண்ணா விளையாண்டே ஆகணும் அப்படின்னு அன்ஷிதாவும் என் பொம்மை உள்ள போயே ஆகணும்னு ஜாக்லினும் என்னோட பொம்மையை உள்ள போகணுன்ட்டு மஞ்சரியும் ஆளாலே போட்டி போட்டுட்டு நைட்டு ஃபுல்லா உட்காந்துட்டாங்க. பிக் பாஸோட டைமை நீங்க நம்பாதீங்க, அவர் பொய் சொல்றாரு. இங்கே நான் கரெக்ட் டைம் எடுத்து வச்சிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. சரி, இந்த வாரக்கு எப்பதான் முடிவு அப்படின்னு பார்க்கும்போது அது முடிவே இல்லாம நைட்டு பூரா தொடர்ந்துச்சு, நடுஜாமமும் தொடர்ந்துச்சு, விடிய காலையும் வந்துருச்சு, மணியும் ஆயிட்டு. இந்த பிரச்சனை மட்டும் ஓயவே இல்லைங்க. யாரும் பொம்மையை கொண்டு போய் வைக்கிற மாதிரி ஐடியாவே இல்லை. இதுக்கிடையில நம்ம அன்ஷிதா பாவங்க, அவங்களுக்கு ரெஸ்ட் ரூம் வந்துருச்சு போல. ரெஸ்ட் ரூம் வந்து ரொம்ப டைட் பொசிஷன்ல இருக்கும்போது நம்ம ஜாக்லின் சொல்லவா வேணும், சூப்பராக வந்து மண்டையை கழுவுனாங்க. ஒரு பொண்ணு அந்த மாதிரி அவசரத்தில் அவங்க துடிச்சிட்டு இருக்கா, அவர் பெயினில் இருக்கா அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அதை கொஞ்சம் விட்டு கொடுத்தா என்ன, தீபக்கோட பொம்மை தானே விட்டு கொடுத்தா என்ன அப்படின்றது இல்லாமல் அவங்களோட இதை அப்படியா நீ வைக்க மாட்டியா, அப்போ அப்படியே உட்காரு அப்படின்னு ஒரு கேவலமான விஷயத்த அங்கே ஜாக்லின் செஞ்சது உண்மையிலே அருவருப்பாக இருக்கு. இதெல்லாம் ஏன் அப்படின்னா தன்னுடைய பொம்மையை மஞ்சரி வச்சிருந்த போது மஞ்சரியோட மண்டையை கழுவி அந்த பொம்மையை கொண்டு போய் ஸ்லாட்ல வைக்க சொல்லிட்டாங்க. உன்னோட பொம்மை உள்ள போற வரைக்கும் தீபக்கோட பொம்மையை நான் உள்ள கொண்டு போக மாட்டேன் அப்படின்னு அவங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டாங்களாம். என்னமோ கொடுத்த வாக்க தவறாத மாதிரி, நீ உனக்காக நான் நிற்பேன், உனக்காக நான் நிற்பேன். எங்க நிற்பாங்கன்னு எனக்கு தெரியல. அநேகமா பிக் பாஸ் செட்டு மேல ஏறி நிற்பாங்களோ என்னமோ தெரியல. ஜாக்லின் எல்லா இடத்துலையும் சொல்ற இந்த வார்த்தையை, உனக்காக நான் நிற்பேன், உனக்காக நான் நிற்பேன். எதுக்கு நிற்பாங்க? நாமினேஷனுக்கா? இல்லை நாமினேஷன் ஆகாமையா? இல்லை வீட்டை விட்டு வெளியில போறவங்கள வெளியிலே போகக்கூடாதுன்னு குறுக்க கிடப்பாங்களா? அது முடியாதுல்ல. இதுக்கப்புறம் எங்க நின்னா என்ன, உட்காந்தா என்ன? எப்படி இந்த ஆட்டத்துல எல்லாரும் தோக்கத்தான் போறாங்க அப்படின்னு நினைச்சு அந்த பொண்ணோட அந்த மனசை புரிஞ்சு, மனசை கூட புரிஞ்சுக்க வேணாம், அவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சு, ஏன்னா ஆத்திரத்தை அடக்கலாம், உம் அடக்க முடியாதே. ஆனாலும் அன்ஷிதா அதை விடுற மாதிரி இல்லை. அவ்வளோ நேரம் அந்த அவசரத்துலேயும் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பாத்ரூம் அப்படின்றது எவ்வளோ பெண்களுக்கு முக்கியம்னு நாம் சொல்லி தெரிய வேணாம். அதை ஒரு பொண்ணே புரிஞ்சுக்காம ரொம்ப இளக்காரமா அப்படியா அப்படியே உட்காரு அப்படின்ற மாதிரி கேவலமாக நடந்துக்கிட்டது உண்மையிலே நல்லா இல்லை. மேலே மேலே தன்னால் முடியாததுனால அன்ஷிதா இந்த கேமை கிவ் அப் பண்ணாங்க. பாவங்க, அவங்களும் கொஞ்ச நெஞ்ச நேரம் அவங்க வெயிட் பண்ணலை. ஆனால் ஜாக்லின் நினைச்சா இது ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு அவங்க டால் அவங்க உள்ளே வச்சிருந்துருக்கலாம். ஆனால் ஆனால் ஜாக்லின் கிட்ட இப்படி ஒரு பிஹேவியரை நான் எதிர்பார்க்கல. உன் முட்டிக்கிட்டு வருதா, போறியா, இங்கே போ, நாரிக்கோ அப்படின்ற இருந்தது அவங்களோட பிஹேவியர். உண்மையிலே ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்துச்சு. கொஞ்ச நேரத்தில் மணியும் நாலாச்சு. நாலானதுக்கப்புறம் அவங்களால முடியலை, அவங்க ஓடி போய் ரெஸ்ட் ரூமில் தன்னை கிளியர் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஓவர் பெயினில் இருந்ததா அவங்க சொன்னாங்க. ஆனால் ஜாக்லின் தீபக் அவுட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு திருப்தியாக ஆச்சு. அதுக்காக இப்படி ஒரு பிஹேவியர் தேவையா? ஒரு வழியா ராத்திரி நாலு மணியோட இந்த போர் முடிஞ்சிச்சுன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் அன்ஷிதாவோட நிலைமையை பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருந்துச்சு. அதே பக்கம் ஜாக்லினை பார்க்கும்போது ரொம்ப கேவலமாக இருந்தது. கண்டிப்பாக சேது அண்ணன் இந்த வீக்கெண்டில் இந்த விஷயத்தை பற்றி பெரிய பஞ்சாயத்து வைப்பாங்க. ஏன்னா இதில் தான் சாஞ்சனா இல்லையே. சாஞ்சனா இருந்தால் மட்டும்தான் அவர் எந்த கேள்வியும் கேட்க மாட்டார். சாஞ்சனா இல்லைன்னா நிச்சயமாக தூக்கி போட்டு பந்தாடுவார். அதனால அவர் ஆடுற பந்துக்கு நாம் வெயிட் பண்ணுவோம்.
கடைசியாக நாலு இருபத்தொன்னுக்கு அன்ஷிதாவோட அந்த போராட்டம் முடிஞ்சிச்சு. ஆனால் அன்ஷிதா யாருக்காக போராடினாங்களோ அவர் செம்மையாக கம்முன்னு கும்முன்னு தூங்கிட்டு இருந்தார். அதன் பிறகு இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சிட்டு எல்லாரும் படுத்து தூங்கினாங்க. எப்படியோ அன்ஷிதாவோட கஷ்டத்தை பார்க்கும்போது இது சீக்கிரம் முடிஞ்சா போதும்னு தான் தோணுச்சு. உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இவ்வளவுதாங்க இன்னைய நிலமை. நாளைக்கு இந்த டால் என்ன லெவலுக்கு போய் நிற்குதுன்னு பார்க்கலாம். அது வரைக்கும் டில் தென் பாய் பாய். அப்புறம் மக்களே, என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே லைக் பட்டனும் கொடுத்துருங்க. அப்புறம் எங்கள் பக்கம் புயலுன்றதுனால எடிட்டிங் கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாய் பாய் மக்களே.